தாழ்ந்தோரின் நிலை உயர தத்துவம் சொன்னவளே, பசித்தோர்க்கு உணவளிக்க பாடம் சொன்னவளே, அரியோர் அரியணையை வீழ்த்தச் சொன்னவளே, அரியோர் அரியணையை வீழ்த்தச் சொன்னவளே, செருக்குற்றோரை சிதறடிக்க சேதி தந்தவளே, செல்வமெல்லாம் பகிர்வதுதான் நீதி என்றவளே, எங்கள் அன்னை மாமரியே உந்தன் சக்தி என்று அறிந்தோம். இன்று உன்னை தொடர்வதுதான் உண்மை பக்தி என்று உணர்ந்தோம். எங்கள் அன்னை மாமரியே உந்தன் சக்தியினை அறிந்தோம். இன்று உன்னை தொடர்வதுதான் உண்மை பக்தி என்று உணர்ந்தோம். தாழ்ந்தோரின் நிலை உயர தத்துவம் சொன்னவளே, பசித்தோர்க்கு உணவளிக்க பாடம் சொன்னவளே, ஆண்டவரை தவிர வேறு எவருக்கும் அடிமையில்லை என்றாய். ஆண்டவரை தவிர வேறு எவருக்கும் அடிமையில்லை என்றாய். வேண்டி வரும் முன்னே தேவையறிந்திட உதவும் உள்ளம் கொண்டாய். வேண்டி வரும் முன்னே தேவை அறிந்து உதவும் உள்ளம் கொண்டாய். ஆற்றல் அறிவுடன் இயேசு வளர லட்சிய வேட்கை வளர்த்தாய். ஆற்றல் அறிவுடன் இயேசு வளர லட்சிய வேட்கை வளர்த்தாய். ஒரு மாற்றம் வரும் என்ற நம்பிக்கையில் அவர் மனதினிலே விதைத்தாய். புது மாற்றம் வரும் என்ற நம்பிக்கையில் அவர் மனதினிலே விதைத்தாய். அம்மா உந்தன் விசுவாசம் எங்கள் வாழ்வினில் மனம் வீசும். அம்மா உந்தன் விசுவாசம் எங்கள் வாழ்வினில் மனம் வீசும். தான நன்னே நன்னே நானே தனன நானே, தான நன்னே நன்னே நானே தனன நானே. இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் அறிவிப்பு பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Happy feast to you all. இந்த நிகழ்வானது, இந்த பெருவிழாவானது மார்ச் இருபத்தி ஐந்தாவது நாள் நம்முடைய தாயாம் திரு அவை நானூற்றி முப்பது ஆண்டுகளிலிருந்து இன்று வரையிலும் கோலாகலமாக கொண்டாடி அகமகிழ்கிறது.
இத ஆரம்ப காலகட்டங்களில இந்த விழாவுக்காக சூட்டப்பட்டிருக்கிற பெயர்கள் மங்கள வார்த்தை விழா, புனித அவநாரத்தின் பெருவிழா, மீட்பின் தொடக்கம், கிறிஸ்துவின் உற்பவம் என்று இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை முன்னறிவிக்கின்ற நாளாக இந்த விழாவாக எடுத்து அகமகிழ்கிறது. ஒவ்வொருவருடைய பிறப்பு என்பது இந்த உலகத்தை இறைவன் மீண்டும் அன்பு செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மானிடர்களுமே தங்களுடைய வாழ்க்கையினிலே பிறக்கின்ற போது இறைவனிடமிருந்து ஏதாவது ஒரு நற்செய்தியை அறிவிக்கவும் நற்செயலால் சான்று பகரவும் இந்த புவியினிலே அவர்கள் பிறக்கப்படுகிறார்கள் என்பது இறைவனுடைய திட்டமாக இருக்கிறது. அந்த விதத்தினில நாம் பார்த்தோம் என்றால் இறைமகன் இயேசுவினுடைய பிறப்பானது மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. இறைமகன் இயேசு டிவைனையும் ஹியூமனையும் என்ற இரு கோணங்களிலே இறை இயல்புகளையும் மனிதனுடைய இயல்புகளையும் தாங்கிய நபராக இறைவனால் இந்த உலகத்தை, இந்த மானிடத்தை மீட்க வந்தவராக நாம் நம்முடைய கிறிஸ்துவ நம்பிக்கையிலும் ஆண்டவருடைய அந்த அளவு கடந்த மானிடர்கள் மீது செலுத்துகிற அன்பையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதனுடைய நீட்சியாகவே தன்னுடைய ஒரே மகனை இந்த தரணியிலே பிறப்பின் வழியாக அனுபவித்து வருகிறார். இறைவன் தொடக்கத்தினிலே இந்த உலகத்தை படைத்த போது யாருடைய அனுமதியும் இல்லாமல் இந்த உலகத்தை படைத்தவராக இருக்கிறார். ஆனால் தன்னுடைய மகனை இந்த உலகத்திற்கு அவர் அனுப்புகின்ற போது ஒரே ஒருவருடைய அனுமதியை கேட்டு அனுப்புகிறார். அவர் யாருடைய அனுமதி கேட்கிறார்? கன்னி மரியாளுடைய ஒப்பீனியன் என்னம்மா, நான் என்னுடைய திருமகனை உம்முடைய வயிற்றினிலே கருத்தாங்க செய்ய போகிறேன், இதை நீ ஏத்துக்கிறியா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த உலகத்தை படைக்கின்ற போது எதுவுமே யாரையுமே கேட்காத இறைவன் தன்னுடைய திருக்குமாரனை அனுப்புகின்ற போது மரியன்னையிடம் தன்னுடைய விருப்பத்தை கேட்பதை நாம் அறிகின்றோம். இயேசு காவியத்தினிலே அழகாக மரியன்னையினுடைய இயல்பினை இவ்வாறாக சித்தரிக்கிறார்கள். நிலவென்னும் வதனம், நெற்றி நெடுமழை, அணையா கூந்தல், மலரென்னும் கண்கள், கைகள் மரியம்மை அழகின் தெய்வம் என்கின்ற மரியன்னையினுடைய இயல்புகளையும் அவருடைய நற்குணங்களையும் அவர்களுடைய வெளித்தோற்றத்தையுமே மிக சிறப்பாக இந்த இயேசு காவியத்தினிலே எடுத்துரைக்கப்படுகிறது.
இயேசுவனுடைய இந்த பிறப்பு நிகழ்வானது இறைவனுடைய அன்பு செய்வதற்கான ஒரு அடையாளமாக இருந்தாலும் அது பல்வேறு இடங்களிலே இயேசு பிறக்கப் போகிறார் என்பதனை இந்த திருவிவிலியத்திலே அவ்வப்போது நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றைய முதல் வாசகத்திலே கூட நாம பார்த்திருக்கிறோம். அதை தாண்டி எங்கெங்கெல்லாம் நம்மால் பார்க்க முடியும் என்றால் விவிலியத்தில் இருக்கிற குறிப்புகள் தொடக்க நூல் மூன்று பதினைந்திலே நாம் பார்த்தோம் என்றால், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிகால்களை காயப்படுத்துவாய். இப்பகுதியில ஆதி பெண்ணையும் அன்னை மரியாவினுடைய இருவர்களுடைய இயல்புகளையுமே எடுத்து கூறுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த ஆதி பெண்ணுடைய வாழ்க்கையிலிருந்து எவ்வாறு பாவம் உள்வாங்கப்படுகிறது, மரியன்னையினுடைய வாழ்க்கையிலிருந்து பாவம் எவ்வாறு எல்லாவற்றுக்குமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் கொடுப்பதன் வழியாக அனைத்து பாவங்களும் மானிட குலத்திலிருந்து அழிவிக்கப்படுகிறது, இறைவன் மீட்க நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் என்பதனை விவிலிய அறிஞர்கள் இந்த இரு நபர்களுடைய குறிப்புகளை தாங்கி இந்த தொடக்க நூல் மூன்று பதினைந்தினிலே மிக நேர்த்தியாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் கருதுகிறார்கள். இயேசுவின் பிறப்பினால் எல்லா தீமைகளுமே அழிக்கப்படுகிறது, பாவங்கள் அழிக்கப்படுகிறது, அதுவும் வேரோடு அழிக்கப்படுகிறது என்பதுதான் இந்த தொடக்க நூல் மூன்று பதினைந்து சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு உண்மையின் தந்திரம், ஒரு உண்மையின் சூத்திரமாக இருக்கிறது. எசாயா ஏழு பத்து பதினான்குல பார்த்தோம்னா, எசாயா இறைவாக்கினர் ஆகாசு மன்னனிடம் கடவுளை பார்த்து ஒரு அடையாளம் வேணும் என்னன்னு கேட்கிறார். அப்படி கேட்கின்ற போது சரியாக ஏழு பதினான்கிலே நாம் பார்க்கிறோம், ஒரு அடையாளத்தை அருளினார். இதோ கருவுற்றிருக்கும் இளம்பெண் ஒரு ஆண் மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தை அவரை இம்மானுவேல் என்று பெயரிடுவார் என்று. இந்த இம்மானுவேல் என்று பெயரிடப் போகிறவர்தான் கப்ரியேல் தூதர். உண்மையாகவே சான்று பகரக்கூடியவராகவும் அவருடைய வருகையின் பொருட்டு மரியன்னைக்கு வாழ்த்துக்களை சொல்லக்கூடியதாகவும் நம்மால் பார்க்க முடிகிறது. மீகா நூலிலே பார்த்தோமே என்றால் ஐந்து இரண்டிலே, இஸ்ராயலே என் சார்பாக ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து தோன்றுவார். இந்த பகுதியில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே தோன்றப் போகிறார், பிறக்கப் போகிறார் என்பதனை முன்னறிவிக்க கூடியதாக இருக்கிறது. மேலே நான் குறிப்பிட்ட இந்த அருள் அடையாளங்கள், இறை வார்த்தைகள் எல்லாமே இறைவனை நாம் பெறப்போகிறோம் என்று பல்வேறு இடங்களில் இறைவனுக்கு சான்று பகரக்கூடியதாகவும் இயேசுவினுடைய பிறப்பினை முன்னறிவிக்க கூடியதாகவும் இருக்கிறது. இயேசுவினுடைய வருகையை முன்னறிவித்தவர் யார் அப்படின்னு கேட்டா நீங்கெல்லாம் கரெக்டா சொல்லிடுவீங்க. யார் முன்னறிவிச்சா?
யார் அறிவிச்சா? இன்னைக்கு தான் வாசித்தோம். யோவான் அறிவிச்சார். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி யார் வந்து சொல்லியிருக்கலாம்னா எஸ்ஐஆர் வாக்கினர். ஓகே, இவர்களுக்கெல்லாம் முன்னாடி மிக பெரியவராக இருப்பவர் யாவே. யாவே அப்பா தந்தை. அவருடைய வார்த்தைகளை தான் இந்த திருத்தூதர்களுமே இந்த எல்லா நற்செய்திகளை அறிவிப்பவர்களுமே தாங்கி வந்தவர்களாக நமக்கு குறிப்பிடுகிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க கப்ரியேல் தூதர் தான் கன்னி மரியாளிடமே சொன்னார் அப்படி என்று. நம்முடைய நம்முடைய சிந்தனையும் கூட அவ்வாறு தான் இருக்கிறது. ஆனால் கப்ரியேல் தூதர்கள் வெறுமே அந்த நற்செயலை நற்செய்தியை தாங்கி வந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். உள்ளபடியே அந்த நற்செய்தி யாரிடமிருந்து வரப்பட்டிருக்குமையானால் இறைவனுடைய வாக்கு தத்துவமாக, இறைவனுடைய நற்செய்தியாக அன்னை மரியாளுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அது கப்ரியேல் தூதர்கள் வழியாக அது கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த உண்மையான செய்தியை அனுப்பியவர் இறைவன் என்கின்ற ஒரு நற்செய்தியை நம்மால் இந்த நற்செய்தியின் வழியாக பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து திருவிவிலியங்களிலிருந்து ஒரு புறம் இருந்தாலும் நம்முடைய தாயாம் திரு அவை நாம இந்த திருப்பலியில பங்கேற்கின்ற போது ஒவ்வொரு நாளுமே சொல்லப்படுகின்ற திருத்தூதர்களுடைய நம்பிக்கை அறிக்கையினிலே நம்பிக்கை அறிக்கையினிலே சொல்லுகிறோம். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன், அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன், அவர் தூய ஆவியால் கருவாகி தூய கன்னிமரியாளிடமிருந்து பிறந்தார் என்கின்ற இந்த விசுவாச கோட்பாடானது நம்முடைய வாழ்க்கைக்கு அன்னை மரியாளுடைய மகத்துவத்தையும் நம்முடைய விசுவாசத்தையும் நிலைநிறுத்துவதாகவும் வேரூன்றி நம்முடைய ஆழ்மனதினிலே பதியச் செய்வதாகவும் இருக்கிறது. நாம் அறிவரும் அறிந்தவாறு அன்னை மரியாளை அம்மா மரியா என்று நாம் அழைப்பது உண்டு. அன்னையுடைய பல்வேறு சிறப்பு குணங்கள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். எபிரேய மொழியினிலே அன்னை மரியாளுக்கு மரியம் என்பதும், கிரேக்க மொழியிலே மிரியம் என்றும், நம்முடைய தமிழ் மொழியிலே நாம் அறிந்தவாறு மரியா என்பதும் நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு பெயராக இருக்கிறது. இந்த மரியா என்கின்ற இந்த பெயரானது என்ன விளக்கத்தை, என்ன பொருள்பட கூறுகிறது என்றால் அன்புக்குரியவள், அன்புக்குரியவள் என்கின்ற அந்த பொருளை தான் தாய் மரியாளுடைய வார்த்தை எடுத்துரைக்கிறது, அதனுடைய பொருளாக அமைகிறது. இத்தகைய அன்புக்குரியவளாக அவர் யாராரிடம் இருந்திருக்கிறார் என்றால் இறைவனிடம் அன்புக்குரியவராக இருந்திருக்கிறார். இந்த உண்மையான அன்பு, உண்மையான நேசம் இருந்தால் மட்டுமே ஆகட்டும் என்ற பதிலானது இறைவனால் சொல்ல இறைவனுக்கு சொல்லப்படும். இறைவனுடைய அந்த நற்செய்தியை தாங்கி வந்த கப்ரியேல் சொல்லுகின்ற போது அன்னை மரியாளுடைய வாழ்க்கையினிலே ஒரு சில இடங்களில் கலக்கம் ஏற்பட்டிருக்கலாம். மரியாவுடைய கனவுகள் அந்த பருவத்தினிலே ஏறத்தாழ பதினைந்திலிருந்து பதினெட்டு வரையிலும் இருந்திருக்கலாம் என்று மறைநூல் அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். வயது அந்த காலகட்டங்களில் அவர்களுக்கான அந்த கனவானது, திருமணத்தையொட்டிய அந்த கனவுகளானது ஒவ்வொரு விதமாக இருந்திருக்கும். அந்த நேரத்தினிலே இறைவனுடைய வானதூதர்கள் வழியாக அறிந்திருக்கிற அந்த நற்செய்தியின் வழியாக அன்னை மரியாள் சற்று கலக்கமுற்றிருந்தாலுமே, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று ஒன்று லூக்கு ஒன்று முப்பத்தி எட்டுல மிக அழகாக தன்னை மிக நேர்த்தியாக இறைவனுடைய திட்டத்திற்கு தன்னை தாரை வார்ப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்னை மரியாவின் பெயர் மட்டும் அன்புக்குரியவளாக இல்லை, இறைவனுடைய திருவுளத்திற்கு தன்னை கையளிப்பதன் வழியாகவும் அன்னை தாய் மரியாள் எத்தகைய அன்பு இறைவன் மீது வைத்திருந்தார். இந்த மானிட குலம் மீட்கப்பட வேண்டும் என்று சக மனிதர்கள் மீது அன்னை மரியாள் எத்தகைய அன்பு வைத்திருந்தாள் என்பதனை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அந்த ஒரு வார்த்தை ஆகட்டும் என்று பதிலளிக்கின்ற அந்த ஒரு வார்த்தையானது மனித குலத்தினுடைய மீட்பிற்கு திறவுகோலாக அமைகிறது. நான் ஆண்டவரின் அடிமை என்கின்ற அந்த அடிமை என்கின்ற வார்த்தையானது அன்னை மரியாளுக்கு இயல்பாகவே தெரிந்திருக்கும். தான் வசிக்கின்ற அந்த சமூகத்தினிலே அடிமைகள் எவ்வாறாக வாழ இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அடிமை என்றால் அந்த கலாச்சாரத்தினிலே சொந்தமாக செயல்பட்டு முடிவெடுத்து யோசித்து செயல்படுவதற்கான வாய்ப்புகளே இல்லாத ஒரு சூழ்நிலைதான் அந்த சமூகத்தில் இருந்தது. சுதந்திரமானது முற்றிலுமாக கேள்விக்குறியாக இருந்தது. அவர்களுக்கான அந்த உரிமை என்பது எதுவுமே இல்லாததால் எப்போதுமே எஜமான் என்ன சொல்லுகிறார்களோ அதை கேட்டு தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளுகிற மானிடர்களாகத்தான் அந்த சமூகத்தில் வாழ்ந்த அடிமைகளுடைய நிலைமை இருந்திருக்கும். அந்த விகிதத்தினிலே நாம் மரியனுடைய வார்த்தையை பார்க்கின்ற போது, நான் ஆண்டவருடைய அடிமை என்று இறைமகன் இயேசுவுக்கு தன்னுடைய கருவினிலே உரு கொடுத்த நாளிலிருந்து இறைமகன் இயேசு சிலுவையிலே தொங்கவிடப்படுகின்ற வேளையிலும் அன்னை மரியாள் நான் ஆண்டவருடைய அடிமை என்கின்ற அந்த ஒத்தவரி அன்பு சட்டத்தையே தன்னுடைய வாழ்க்கையினுடைய மொத்தமாக கொண்டு வாழ்ந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆண்டவருடைய வாழ்க்கையிலே பல்வேறு கோணங்களில் அவர் தன்னுடைய குடும்பத்திற்கு உதவிகளை செய்யாமல் இருந்த நேரங்களாக இருந்தாலும் சரி, அவர் குடும்பத்தோடு இல்லாத நேரங்களாக இருந்தாலும் சரி, அன்னை மரியாளுடைய புரிதலானது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது முழுமையாக இருந்தது. ஒருவேளை அன்னை மரியாளுடைய புரிதல் சரியாக இல்லாமல் இருந்திருந்தால் இயேசுவினுடைய பழி பணிவாழ்வானது முழுமை பெற்றுவதற்கான ஒரு சான்றுகள் இல்லாமல் போய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இருந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளுடைய ஆம் ஆகட்டும் என்கின்ற அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையினிலே நாம் எடுத்து பார்க்கின்ற போது மரியன்னையை போன்று நாமும் ஒரு மானிடர்களாக, மரியன்னையை போன்று நாமும் நற்செயல்களையும் இறைவனுக்கு சான்று பகரக்கூடிய வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்வதற்காக நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. மரியன்னையினுடைய அந்த ஆம் என்கின்ற அந்த சொல்லானது மானிட குலத்தினுடைய விடுதலைக்காகவும் மீட்புக்காகவும் காரணமாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையில் அதை நாம் யாம் ஆம் என்று எதற்கெல்லாம் சொல்லுகிறோம் என்பதனை சற்று நினைத்து பார்க்க வேண்டும். நாம் சொல்லுகின்ற அந்த ஆம் என்கின்ற அந்த வார்த்தையானது, நம்முடைய ஒப்புமையானது எந்த மானிடருக்கு நல்லது செய்கிறது, எந்த மானிடர்களுக்கு நன்மை பயக்கிறது என்பதனை நாம் ஆழ்ந்து சிந்திப்பவர்களாக இருக்க வேண்டும். நம் அன்னையை போன்று எத்தனை பேருக்கு நாம் ஆசீராக இருக்கிறோம்? நிறைய நல்ல காரியங்களை செய்வதற்கு நம்முடைய வாய்ப்புகளை இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையினிலே அதற்கு இடம் கொடுக்கின்றோமா? நிறைய நேரங்களில் நம்முடைய குடும்ப வட்டாரங்களுக்குள்ளே அந்த நன்மை செய்கிற செயல்களையும் சுயநலம் அறியாத செயல்களையும் பிறருக்காகவே வாழுகிற நல்ல உள்ளத்தையுமே நாம் இயல்பாக பெற்றிருந்தாலும் அதை ஆம் என்று நம்மை முழுமையாக கையளிப்பதன் வழியாக நாம் எடுத்துக்காட்டாக வாழுகிறோமா என்பதனை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நிறைய நேரங்களில் கபிரியேல் தூதர் இந்த மங்கள வார்த்தைகளை எவ்வாறு சுமர்ந்து வந்தாரோ, நாமும் பிறக்கின்ற போது நிறைய நல்ல செயல்களையும் நிறைய நல்ல பணிகளையும் ஆற்றுவதற்காக இறைவனுடைய மிகப்பெரிய நற்செய்திகளை சுமந்து வந்தவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொருடைய பிறப்பும் இறைவன் நம்மை அன்பு செய்கிறார். இறைவன் மூலமாக நாம் இந்த பிற இந்த பிறப்பை பெற்றுக்கொண்டோம், அன்பு பரிசாக பெற்றுக்கொண்டோம். அந்த விகிதத்தினிலே இந்த மானிட குலத்திற்கு என்னுடைய நற்பணி, என்னுடைய நற்செயல் என்ன என்பதனை நாம் சொல்லக்கூடியவர்களாக, செய்து காட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம். கபிரியேல் தூதர் மிக அழகாக தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த பணியினை நேர்த்தியாக அன்னை மரியாளிடம் கொண்டு சேர்க்கிறார். நம்முடைய சொற்களும் செயல்களும் எவ்வாறு இருக்கிறது? நாம் பேசுகிற சொற்கள், நாம் சொல்லுகிற கருத்துக்கள் பிறருக்கு வாழ்வளிக்கிறதா, பிறரை மகிழ்வுபடுத்துகிறதா, பிறருடைய வாழ்க்கையினிலே நம்பிக்கையை ஊற்றுகிறதா என்பதனை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்படி நம்முடைய வாழ்க்கை முரண்பாடாக இருந்தால் நம்முடைய பிறப்பானது இறைவனுடைய பார்வையினிலே இவனை ஏன் படைச்சோம் அப்படி என்கின்ற ஒரு கேள்விக்குறியாய் கண்டிப்பாக உருவாக்கிவிடும். நம்முடைய கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாருடைய வாழ்க்கையினிலே அவரும் இறைவனுடைய திட்டத்திற்கு ஆம் என்று சொல்லியிருக்கிறார். யாராலுமே பணி செய்ய முடியாத பணித்தளங்களுக்கு அவர் தானாகவே முன்வந்து ஏற்று அந்த பாவ சூழ்நிலையில் வாழுகிற மக்களுடைய வாழ்விற்கு அவர் நன்மை பயக்குகிற விருப்பம் கொண்டு ஆம் நான் சொல்லுகிறேன் அந்த இடத்திற்கென்று முழுமையாக தன்னை தாரை வார்த்து அன்னை மரியாளுடைய இறைச்சாயலை அவர் பிரதிபலித்திருக்கிறார். அவர் மூலமாக எண்ணற்ற மானிடர்களுடைய ஆத்துமாக்கள் இறைவனுடைய பாதத்தினிலே வந்து சேர்வதற்கு நமது கோடி அற்புதர் பதுவை அந்தோணியார் இறைவனை தன்னுடைய அன்பில் கொண்டதன் நிமித்தமாக அன்னை மரியாள் நான் ஆண்டவனுடைய அடிமை என்று சொல்லி தன்னையே தாழ்த்தி கொண்டு இறைவனுடைய இறை திட்டத்திற்கு ஆம் என்று சொன்னதை அந்தோனியாருடைய வாழ்க்கையிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நன்னாளில் இந்த புனிதர்களை நம்முடைய வாழ்க்கையினுடைய அன்பாக நாம் கருதுகிறோம். நம்முடைய வாழ்க்கையினிலே அவர்களுக்கான சிறந்த சிறப்பிடம் கொடுத்து அவர்களுக்கு வணக்கம் செலுத்துகிறோம் என்றால், இந்த எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிற நம்முடைய அன்னை தாயும் நம்முடைய கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரையும் எப்போதுமே நமக்கு எடுத்துக்காட்டுகளாய் இருக்கிற நம்முடைய தாயாம் திருஅவையில் இருக்கிற எல்லா புனிதை புனிதைகளுமே இந்த ஆம் என்றும் இறைவனுடைய அடிமை என்றும் அவர்கள் உணர்ந்ததனுடைய நிமித்தமாகத்தான் இறைவனுடைய மனமறிந்து அவர்களுடைய பணி வாழ்க்கையை மிக செம்மையாக செய்ய முடிந்தது. இன்றைய நாளில் நமக்கு இருக்கிற ஒரு சவாலாக, நமக்கு இருக்கிற ஒரு வேலையாக என்ன இருக்கும் என்றால், நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதற்கெல்லாம் ஆம் என்று சொல்லுகிறோம், எந்த விகிதத்தில் நாம் இறைவனுடைய அடிமையாக இருக்கிறோமா, அல்லது இந்த சமூகத்தினிலே இருக்கக்கூடிய மாய கவர்ச்சிகளுக்கும் சுயநல போக்கோடு வாழுகிற அந்த மனநிலையில் நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோமா என்பதனை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பிறப்பை இறைவனிடமிருந்து பரிசாக பெற்றுக்கொண்ட நாம் இறைவனுக்கு மட்டுமே அடிமையாக இருந்து வாழ்வதற்கான சூழ்நிலையை இந்த தெய்வீக திருப்பலியின் வழியாக கேட்போம். இறைவன் அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் ஒவ்வொருவருக்குமே ஆம் என்கின்ற நல்ல உள்ளத்தை தந்திட வேண்டும் என்று இந்த தெய்வீக திருப்பலியிலே மன்றாடி ஜெபிப்போம்.